எடுத்துட்டு இருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம TNPSC Group 4 examination, Group 4 எக்ஸாமினேஷனில் நாம் இன்னைக்கு ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். அதாவது Group 4 examination இது வந்து 2025 கொஸ்டின் பேப்பர் வந்து 2025. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மாணவிகள் விகிதம் 5:3 ஆகும். ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்க. ஒரு வகுப்புல 5:3 அப்படின்ற ஒரு விகிதத்தில் ஆண்கள் பெண்கள் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாணவர்கள் மாணவிகள் இருக்கிறாங்க. 5:3னா ஃபஸ்ட்டு வந்து மாணவர்கள், அடுத்து வந்து மாணவிகள். தெளிவாக எழுதிக்கணும். மாணவர், அடுத்து வந்து மாணவி. ஸோ 5:3னா 5 இன்ட்டு சம் எக்ஸ், ஏதாவது ஒரு எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். அதே மாதிரி 3% மாணவிகள். ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறலை, பாஸே ஆகலை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ எனக்கு போர்டில் இடம் பத்தலாம், அதனால் இப்போ நான் திருப்பி எழுதுறேங்க. ரொம்ப சிம்பிள். ஸோ முதல்ல மாணவர்கள் தெளிவாக கணக்கு எழுதிக்கோங்க. மாணவர்கள் மாணவிகள், மாணவர்கள் மாணவிகள் எவ்வளோ நம்மளுக்கு? 5:3. 5:3னா ஏதோ ஒரு விகிதம் இருக்குது இங்கே, ஏதோ ஒரு மல்டிபிள் நம்பர் இங்கே இருக்குது. எக்ஸ் எக்ஸ்ன்னு எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 16% மாணவர்கள். இந்த 16% மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை, தேர்ச்சி பெறவில்லை. அப்போ தேர்ச்சி பெற்றவங்க எவ்வளோ? 100லேருந்து 16 மைனஸ் பண்ணுங்க. அப்போ 100லேருந்து 16 மைனஸ் பண்ணால் என்ன வருது? 10, இங்கே 9, அப்போது 86. அப்போது தேர்ச்சி பெற்றவங்க எவ்வளோ நம்மளுக்கு? 86. தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் இவங்க வந்து தேர்ச்சி பெற்றவங்க, இவங்க தேர்ச்சி பெறாதவங்க இந்த 16 பேர் வந்து பாஸே ஆகலை. அப்போ பாஸ் ஆனவங்க எத்தனை பேர்? 86 பேர் மாணவர்கள். அப்போது மாணவிகள் எத்தனை பேர் நம்மளுக்கு? மாணவிகள் வந்து 8% வந்து தேர்ச்சி பெறலைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 100லேருந்து 8 மைனஸ் பண்ணுங்க, எவ்வளோ வருது? 92, 92, 92ன்னு வரும் உங்களுக்கு. ஸோ 92%, 86%. அப்போ தேர்ச்சி பெற்றவங்க 86%, 86% மாணவர்கள், 92% மாணவிகள். மாணவர் கணக்கை தெளிவாக எழுதினாதான் புரியும் நம்மளுக்கு. மாணவிகள். இப்போ நம்ம இதுல இருந்து நம்ம ஈக்குவேஷன்ஸ் எப்படி நம்ம எடுத்துட்டு வரலாம்னா, இப்போ வந்து தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுடைய சதவீதம் என்னன்றதை கேட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்?
86%, 92%. So 86 into 5x divided by பர்சன்டேஜ்னால 100. மாணவர்கள் மாணவிகள் ரெண்டு பேரும் சேர்த்து கேட்டதுனால plus 92 into 3x divided by 100 divided by இந்த 5x 3x கூட்டினா நம்மளுக்கு எவ்வளோ வருது? 8xன்னு வரும். அந்த 8x இங்கே போட்டுருங்க. பர்சன்டேஜ் கேட்டிருக்கனால 100, பர்சன்டேஜ் கேட்கறதுனால நம்ம 100ன்னு எழுதிக்கிறோம். அதுக்கு அடுத்தது 86ஐயும் 5xையும் மல்டிப்ளை பண்ணுங்க. 86 இன்ட்டு 5x, IR 30 மிச்சம் 3, 8 5 40, 86 IR 30 மிச்சம் 3, 8 5 40, 40 3 43, 430 x, 430 x divided by 100 plus 92 into 3, 92 into 3, 3 2 6, 3 9 27. அப்போது 276 எக்ஸு டிவைடட் பை இந்த 100, 100 டிவைடட் பை இந்த 8x into 100 whole thing into பர்சன்டேஜ்னால 100. So இந்த 100 100 ரெண்டுமே டினாமினேட்டர் வந்து சேமாக இருக்கிறதுனால நம்ம இது ரெண்டுத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? நம்மளுக்கு சாரி, இங்கே வந்து 84 வரும். இங்கே 84% தான் இங்கே. ஏன்னா எத்தனை 16, 100லேருந்து 16 கழிச்சா என்ன வருது? 16% மாணவர்கள். அப்போ 100லேருந்து 16 கழிச்சோன்னா என்ன வருது? 10, இங்கே 4, 84 வரும், 9. அப்போ 84%. ஸோ இங்கே ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சுங்க. என்னன்னா 84 இன்ட்டு 5x, 84 into 5x multiply பண்ண எக்ஸு, ஐநாள் 20, மிச்சம் 2, 8 5 40, 2 42, 420 x divided by 100 plus இங்கே என்ன வருது? 92, 3 2 6, 3 9 27 x divide by 100 whole thing divide by 8x into 100 into 100. So இப்போ நம்ம ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணனா என்ன வருது நம்மளுக்கு? 420 x 270 x add பண்ணால் x 0 9 690 x. So இந்த 100 100 ரெண்டுமே 690 எக்ஸு டினாமினேட்டர் சேமாக இருக்கிறனால எழுதிக்கலாம் அப்படியே, divided by 8x whole thing into பர்சன்டேஜ்னால ஒரு 100, பர்சன்டேஜ்னால ஒரு 100 எழுதிடுறோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன வரும்? நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்மளுக்கு என்ன வருது? ஸோ 690 எக்ஸு 100 வந்து 8x இங்கே கீழே வந்துடும். ஸோ 100 into 8x into இந்த 100. ஸோ இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் ஆகிடும். அப்போ என்ன வருது? 690x divided by 8x, 8x. So x x cancel, 1 8 are 8, 690 divided by 8, 8 8 are 64, 690, 276 இங்கே, 276 இங்கே. ஸோ 696ன்னு வரும் இங்கே. So 96, 64, 8 7 8 are 56. Minus பண்ணால் இங்கே 5 6 7 8 are 56. So நம்மளுக்கு 87%. ஸோ 87% வந்து இதில் எங்கே கொடுத்துருக்காங்க? TNPSC Group 4 எக்ஸாமினேஷனில் 87% வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன்லேயே இருக்குது. 87%ன்றது first option. So option A தான் இதுக்கு கரெக்டான answer friends. Myself Latha, BSc Maths in Madras Christian College Tambaram, MBA HR Madras University. Doubts இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Contact number 9176762215. தயவு செஞ்சு நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா இது ஆடி மாதத்தினால எனக்கு நிறைய வேலைகளில் கோயிலில் இருக்குது, வீட்லேயும் இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு கால் பண்ணிங்கன்னா எடுத்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை. தயவு செஞ்சு மன்னிக்கணும். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.